Good evening friends. இன்றைக்கி நான் முட்டை ஓடு கரைசல் ரெடி பண்ண போகிறேங்க. இது மூழ்கிற அளவுக்கு நம்ம வினிகரை கலந்துக்கிறோம் முட்டை முட்டை ஓடையோட. இந்த முட்டை ஓடு வந்து நான் பல நாட்களாக சேகரித்து வச்சது. இது கொஞ்சம் க்ளோஸ் ஆகிற வரைக்கும் மூழ்கிற அளவுக்கு நம்ம வினிகரை கலந்துட்டு இது ஒரு டூ த்ரீ டேஸ் இதை அப்படியே வச்சுட்டா போதும், இந்த கரைசல் ரெடி ஆகிடும். இது வந்து சீக்கிரமாகவே கால்சியம் இதில் வந்துடுங்க. நம்ம இதை அப்படியே போடாமல் இது மாதிரி கரைசலாக ரெடி பண்ணி செடிகளுக்கு போட்டோம்னா இது கால்சியம் சத்து உடனே கிடைக்கும் செடிகளுக்கு. என்னோடய ஸ்ட்ரெஸ் பஸ்டரே இந்த கார்டனிங் தாங்க. ஏதாவது ஒரு வேலையை கார்டனிங் தான் பண்ணிகிட்ருப்பேன். Thanks for வாட்சிங். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.